நம்மோடு செய்தியாளர் லாவண்யா ஓமந்தூரார் மருத்துவமனையிலிருந்து நேரலையில் இணைந்திருக்கிறார். லாவண்யா, நேற்று மெரினா கடற்கரையில மயக்கமடைந்தவர்கள் மெரினா கடற்கரையை விட்டு வீடு திரும்பும் போது குடிப்பதற்கு தண்ணீரின்றி தாகத்தில் தவித்த மக்கள் பலரும் மயக்கமடைந்த நிலையில் அவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஓமந்தூரார் மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டார்கள். போதிய ஆம்புலன்ஸ் கிடைக்காத நிலையில பலர் உயிரிழந்த நிலையில 100க்கும் மேற்பட்டோர் மயக்க நிலையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. தற்போது அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? அங்க இருக்கக்கூடிய கள சூழல் என்ன லாவண்யா?
வணக்கம் யோகேஸ்வரன். நேற்று விமானப்படையின் சார்பாக மாபெரும் வான் விமான நிகழ்ச்சிகள் சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்றது. சுமார் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடி அந்த காட்சிகளை எல்லாம் கண்டுகளித்தனர். சாதனையாக முடிக்கப்பட வேண்டும் என்று தொடங்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி மக்களுக்கு சோதனையை கொடுத்துவிட்டு தான் முடிந்தது என்று தான் கூற வேண்டும். போதிய குடிநீர் வசதி இல்லை, உணவு வசதி இல்லை, அதுபோல கழிவுகளை வெளியேற்றுவதற்கான கழிவறை வசதிகள் இல்லை. இந்த அடிப்படையான வசதிகள் எதுவுமே இல்லாத காரணத்தால் பாதிப்படைந்தது என்னவோ பொதுமக்கள் தான். சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மயக்க நிலை அடைந்தனர் என்பதே கள யதார்த்தமாக இருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய நடை மேடைகளிலும் குடைகளை வைத்துக் கொண்டு, தண்ணீரை வைத்துக் கொண்டு, தலையில் கை வைத்துக் கொண்டு ஒரு மயக்க நிலையில் மனிதர்கள் அனைவரும் உட்கார்ந்திருந்த காட்சி என்பது பார்ப்பவர்களை பதற வைத்துக் கொண்டிருந்தது. அதிலும் குறிப்பாக ஆம்புலன்ஸ் வசதி முறையாக செய்யப்படவில்லை, மருத்துவ வசதி செய்யப்படவில்லை, மருத்துவர்கள், செவிலியர்கள் என்று முறையான வசதிகள் எதுவுமே செய்யப்படவில்லை. ஒரு ஆம்புலன்ஸ் சென்று மருத்துவமனைக்கு சென்று மீண்டும் அந்த களத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னாலே ஒரு 2 மணி நேரம் எடுத்துக்கொண்ட ஒரு அபாய ஒரு சூழல் தான் நிலவியது. அதிலும் குறிப்பாக முதலமைச்சர் வந்து அந்த செல்லக்கூடிய அந்த நேரத்திலே போக்குவரத்து அவருக்கு ஏற்றது போல ஒரு வசதியாக அமைத்து கொடுத்து விட்டார்கள். இதன் காரணமாக மக்களை எல்லாம் மந்தை மந்தையாக அடைத்து வைத்து விட்டனர். இந்த போக்குவரத்து நெரிசலில் 2, 3, 4 என்று ஆம்புலன்ஸ்கள் வரிசை கட்டி அந்த காத்து கொண்டிருந்த ஒரு சூழலை தான் காண முடிந்தது. அதிலும் குறிப்பாக 90க்கும் மேற்பட்ட மக்கள் மயக்க நிலை அடைந்து ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அதிலும் குறிப்பாக இன்றைய நிலவரப்படி ஓமந்தூரார் மருத்துவமனையில் 2 பேரும், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் 2 பேரும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல பெருங்களத்தூர் பகுதியை சேர்ந்த ஸ்ரீனிவாசன், திருவொற்றியூர் பகுதியை சேர்ந்த கார்த்திகேயன், குரோம்பேட்டை பகுதியை சேர்ந்த ஜான், அதே போல கிண்டி பகுதியை சேர்ந்த தினேஷ், அதிலும் 55 வயது மதிக்கத்தக்க அடையாளம் தெரியாத ஒரு நபர் என 5 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். 5 பேர் உயிரிழந்திருக்கின்றனர் என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆடம்பரமாக வந்து நிகழ்ச்சியை கண்டுகளித்து சென்று விட்டனர் முதலமைச்சரும் முதலமைச்சர் குடும்பமும். ஆனால் அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்யப்படாமல் அவதியடைந்தது என்னவோ பொதுமக்கள் தான். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். பெண்களினுடைய மாதாந்திர அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு கூட முறையான கழிவறை வசதி இல்லை என்பதே யதார்த்தமாக இருக்கிறது. ஏனென்று கூறினால் உரிய கழிவறை வசதிகள் இருந்தால்தான் இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒரு பெண்ணால் சமாளிக்க முடியும். ஆனால் அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயங்களும் செய்யப்படாமல் இருந்ததன் காரணமாக பெண்கள் மிகவும் பரிதாபத்திற்கு உள்ளாகினர். அதிலும் குறிப்பாக குழந்தைகள் குடிநீரின்றி சோர்வடைந்து காணப்பட்டனர். உற்சாகமாக அந்த விமான நிகழ்ச்சியை காண வரலாம் என்று நினைத்த ஒவ்வொருவருக்கும் இது ஒரு மனவேதனையை தந்த ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கிறது. மேலும் அந்த மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ்கள் வரக்கூடிய அந்த சாலை முழுவதுமே ஸ்தம்பித்து காணப்பட்டது. வாலாஜா சாலை, ஆர்கே சாலை என்று கடற்கரை சாலை முழுவதுமே போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்பட்டது. இதற்கு முக்கிய காரணம் போக்குவரத்து மாற்றத்தை போக்குவரத்து அதிகாரிகள் சரிவர செய்யவில்லை என்பதே மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. அதை குறித்த போதிய விழிப்புணர்வு பொதுமக்களிடையே தெரிவிக்கப்படவில்லை என்பதும், அப்படி போக்குவரத்து நெரிசல் ஒரு சமயம் ஏற்பட்டால் அதனை எந்தெந்த வழிகளில் நிவர்த்தி செய்யலாம், சரி செய்யலாம் என்ற வழிகாட்டுதல்களும் இல்லாத காரணமாக பொதுமக்கள் 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த சாலைகளில் நிற்கக்கூடிய அந்த காட்சி தான் இருந்தது. அதிலும் குறிப்பாக சென்ட்ரல் ரயில் நிலையங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்கள் என்று ரயில் நிலையங்களிலும் பொதுமக்களினுடைய கூட்டம் அலைமோதி காணப்பட்டது. முறையான கழிவறை வசதி இல்லாத காரணம் என்பது அனைவரையுமே ஒரு அசௌகரியமான ஒரு சூழலுக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. அதிலும் சில மக்கள் காத்திருந்து காத்திருந்து எரிச்சல் அடைந்து வெறுப்படைந்து எப்படியாவது வீடு சென்று சேர வேண்டும் என்று தண்டவாளங்களை எல்லாம் அபாயகரமான அந்த சூழலில் உள்ள அந்த தண்டவாளங்களை எல்லாம் ஆபத்தை உணராமல் கடந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் காண முடிந்தது. மேலும் பல்வேறு வகைகளிலே மருத்துவ உதவிகள் கிடைக்காமல் பலரும் அவதிப்பட்டனர். இந்த சூழலிலே அரசு தான் கவனம் எடுத்து இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நிவர்த்தி செய்திருக்க வேண்டும். ஆனால் அரசிற்கோ மக்களை பற்றி எந்தவித கவலையும் கிடையாது. அவர்களுக்கு காசு வெளியிட வேண்டும், கார் பந்தயம் நடத்த வேண்டும், தங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் செய்து கொள்ள வேண்டும். வாக்களித்த மக்கள் எப்படியோ எக்கேடு கெட்டோ போனால் என என்று ஒரு அலட்சியமான ஒரு அரசாங்கம் தான் இந்த திமுக நடத்தி கொண்டிருக்கிறது என்று பொதுமக்களே வாய்விட்டு திட்டும் அளவிற்கு இந்த அரசாங்கம் தன்னுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. விடியல் அரசு, விடியல் அரசு என்று நொடி பொழுதும் கூறிக்கொள்கிறார்கள். ஆனால் யாருக்குத்தான் விடியலை கொடுத்தார்கள் என்று இன்று வரை தெரியவே இல்லை. தமிழகம் இருளை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது. அதிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவலர்களும் வெயில் தாங்க முடியாமல் நடைமேடைகளில் உட்கார்ந்து கொண்டார்கள். பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இருக்கிறதா என்ற ஒரு அச்சப்பாடே எழுந்துவிட்டது.
லாவண்யா, தற்போதைய விவரங்களுக்கு நன்றி. தொடர்ந்து பிற தகவல்களை சேகரித்துக் கொண்டே இருங்கள்.